சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வசனம். ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலது கையை பிடித்து தாங்குகிறீர். ஆமென். இது வந்து ஒரு ஆசாபின் சங்கீதம். ஆசாப் தான் இந்த வார்த்தையை ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார். ஆனாலும் நான் எப்பொழுதும் உங்களோட இருக்கிறேன் ஆண்டவரே, நீங்க என்ன செய்றீங்கன்னா என்னுடைய வலது கையை பிடித்து தாங்குறீங்கப்பா அப்படின்னு சொல்றதை இங்க பார்க்க முடியும். ஒருவேளை நீங்க இந்த ஆசாபை போல சில ஆண்டவருடைய சில ஆண்டவர் நடத்துகிற கடினமான பாதைகளின் ஊடாக நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். அதாவது ஆண்டவர் சில காரியங்களை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து நடத்தும் போது அது கொஞ்சம் கடினமாக தான் நம்மளுக்கு என்ன செய்யும், தோன்றும். பாருங்களேன், ஆசாப் எந்த பாதையில் நடத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலாவது வசனம், நாள்தோறும் நான் பாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன். ஆமென். அப்போ ஆசாப் என்ன பண்ணியிருக்கிறார் ஆண்டவர், அவர் அணைக்கிற தகப்பன் மட்டும் நமக்கு இல்லை, நம்மளை கொஞ்சம் அடிச்சு திருத்துகிற தகப்பனாகவும் நம்முடைய தேவன் நமக்கு இருக்கிறார். ஆமென். அதனால ஆசாபை கொஞ்சம் கண்டிச்சு திருத்தி என்ன செஞ்சிருக்கிறாருன்னா நடத்தி இருக்கிறாரு. அந்த பாதை அவருக்கு கொஞ்சம் கடினமா தெரிஞ்சிருந்திருக்கு. அதனால ஆனா ஒரு உண்மையை வந்துட்டு ஆசாப் கண்டுபிடித்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, ஆனாலும் நான் உங்களோட எப்பவும் இருக்கிறேன். இந்த பாதையில நீங்களும் நானும் நடத்தப்படுவோம்னா, நீங்க ஆண்டவர் நடத்துகிற இப்படிப்பட்ட கற்றுக் கொடுக்கிற சில கடினமான பாதைகளுக்குள்ள கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு இருப்பாரானால், ஆஹ் கர்த்தர் உங்ககிட்ட சொல்றார், அந்த பாதையில தான் அவர் உங்களை வலது கையை பிடித்து என்ன செய்கிறாராம், தாங்குகிறாராம். ஆமென். உங்க வலது கையை அவர் பிடிச்சிருக்காரு பாருங்களேன். உங்க வலது கையை அவர் பிடித்து அந்த பாதையில நீங்க நடக்க தேவையான பலனை கொடுத்து தாங்கி உங்களை அவரே நடத்துகிறாராம். அதே போல அந்த பாதையில தான் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவரோடு எப்பொழுதும் இருக்க முடியும். அவர் நம்மோடு இருப்பார், நாம் அவரோடு இருப்போம். இப்படி கற்றுக் கொடுக்கிற சில பாதைகளின் ஊடாக தேவன் ஏன் நம்மளை நடத்துகிறார், அவருடைய பிள்ளைகளை நடத்துகிறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்மெல்லாம் வந்து ஆரம்பத்துல வந்து ஆண்டவர்கிட்ட வரும்போது ஒரு தேவைக்காக ஆண்டவர்கிட்ட வந்திருப்போம், அப்படிதானே? ஆனா கர்த்தர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறதுனால உன்னுடைய தேவையே நான் தான் அப்படிங்கிறத புரிய வைக்கிறதுக்காக, உணர வைக்கிறதுக்காக சில பாதைகளுக்குள்ளாக தேவன் நம்ம என்ன செய்கிறார், நடத்துகிறார். அவரை நேசிக்கிற அவருடைய பிள்ளைகளை நிச்சயமாகவே தேவைக்காக தேடி வந்த நம்மளை தேவையே நான் தான் அப்படின்னு புரிய வைக்கிற சில பாதைகளை அவர் நடத்தும் போது அது சற்று அதை கற்றுக்கொள்கிறதுக்கு கடினமாக இருந்தாலும் அதை நாம் ருசித்து விட்டோமானால் நாம் எப்பொழுதும் கர்த்தரோடு இருப்போம். அவருடைய வலது கை நம்மை பிடித்து தாங்க ஆரம்பிக்கும். அந்த பாதையில உங்களை விட்டு விலகவே மாட்டார். கடைசியில பார்த்தீங்களா என்ன செய்வாரான்னு பாருங்களேன். இருபத்தி நாலாவது வசனம், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி நடத்த ஆரம்பிப்பார். பிடிச்சு மட்டும் இருக்க மாட்டார், வலது கைய வலது கையை பிடிச்சு உங்களை தாங்கி நடத்துவாராம். எப்படி நடத்துவாராம்? அவருடைய ஆலோசனைகளை கொடுத்து உங்களை நடத்துவாராம். நடத்தி முடிவில் என்ன செய்வாராம்? நம்ம வாழ்க்கையின் முடிவில் அவருடைய மகிமையில நாம் காணப்படுவோம். அவருடைய மகிமைக்குள்ளாக நாம் ஏற்றுக்கொள்ளப்படுவோம். ஆமென். அதுக்கு தான் நமக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சில பாதைகளுக்குள்ளாக, கற்றுக் கொடுக்கிற பாதைகளுக்குள்ளாக ஆண்டவர் உங்களை என்னை நடத்துகிறார். அவர் யாரெல்லாம் நேசிக்கிறாரோ அவர்களை இந்த பாதையில் நடத்துவார். அவர்களை சிட்சிப்பார், அவர்களை சீர்படுத்துவார், அவர்களை திருத்துவார், அவர்களை கண்டிப்பார். இதெல்லாம் உங்களுக்கு செய்கிறாரா? இதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய சைன். கர்த்தர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அவர் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் வலது கையை பிடித்து தாங்கி கொண்டிருக்கிறார். முடிவிலே உங்களையும் என்னையும் மகிமையிலே ஏற்றுக்கொள்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி நன்றிகளப்பா. அப்பா, இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளில் ஆசீர்வதிக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வலது கையை பிடித்து நீர் தாங்கி வருகிற உம்முடைய பாதைகளுக்காக உமக்கு கோடி நன்றிகளப்பா. உம்முடைய பாதையில நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்தி முடிவிலே எங்கள் மகிமையிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. உம்முடைய கரத்துல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் எங்களை. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.